கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
தமிழகத்தின் கரூரில் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்களை நேரில் காண செல்வதற்காக அக்கட்சியின் தலைவர் விஜய் பாதுகாப்பு கோரியுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களையும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தையும் சந்தித்து ஆறுதல் அளிப்பதற்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்து தருமாறு தமிழக வெற்றிக் கழகம் கோரியுள்ளது. மேலும் விஜய் குறித்த இடங்களுக்கு சென்றால் மீண்டும் மக்கள் கூட்டம் கூடும் வாய்ப்பு உள்ளது எனவும் அதன் காரணமாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 36 மணி நேரங்களுக்கு பின்னர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்திருந்துள்ள சம்பவம் தமிழ்நாட்டையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் இரண்டாவது நாளாக சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தி வருகிறது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் கரூர் வைத்தியசாலைக்கு சென்று உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். ஆனால் விஜய் பிரச்சாரம் முடிந்ததும் இரவே தனி விமானம் மூலம் சென்னை புறப்பட்டு சென்றது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. 2 நாட்களாக தனது நீலாங்கரை வீட்டை விட்டு வெளியே வராத அவர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்களுடன் மட்டும் ஆலோசனை நடத்தினார். விஜய் வீட்டு முன்பு மாணவர் அமைப்பு ஒன்று ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் வீட்டிற்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. இன்று காலை அவர் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்த நிலையில் அவரது வீட்டை காவல்துறையினர் சோதனையிட்டனர். போலியான மிரட்டல் என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இந்திய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விஜயை தொலைபேசியில் அழைத்து 15 நிமிடங்களுக்கு மேல் உரையாடியுள்ளார். இதன்போது அவர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்ததாகவும் நெரிசல் எப்படி ஏற்பட்டது, பாதிக்கப்பட்டவர்களின் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து கேட்டறிந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து 36 மணி நேரத்திற்கு பின்னர் தனது நீலாங்கரை இல்லத்தில் இருந்து வெளியேறியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்நிலையிலேயே விஜய் கரூர் செல்ல பாதுகாப்பு கேட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மனு தாக்கல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகத்தின் கரூர் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரசார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 41ஆக உயர்ந்துள்ளது. அத்துடன் குறித்த சம்பவத்தில் 82 பேர் படுகாயம் அடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று தமிழகத்தில் கடையடைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் உட்பட 3 பேர் மீது கரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் உள்ளிட்டவர்களிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக அரசு நியமித்த ஆணைக்குழுவும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. நேற்றைய தினம் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் சம்பவ இடத்தினை பார்வையிட்டதுடன் பொதுமக்கள் மற்றும் போலீசாரிடம் விவரங்களை கேட்டறிந்ததாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.